முடி கொட்டி போய் சின்ன வயசுலயே பரிதாபமா இருக்கீங்களா? அதுக்கு பரிகாரம் நெல்லிக்காயா இல்ல கற்றாழையா? இதுதான் which is best சீரிஸ்ல நாம இன்னைக்கு பார்க்க போற சூப்பர் டாபிக். நெல்லிக்காய் வைட்டாமின் சி லீடர். உச்சந்தலையில சர்க்குலேஷன் வேகமா ஓடும். முடி வேருக்கு ஜூஸ் தரும். கற்றாழை ஆன்டி இன்ஃப்ளேமேட்ரி, டாண்ட்ரஃப் தூக்கி எறியும். நுண்ணறைகள் குளிர்ச்சியோட பாதுகாப்பா வைத்திருக்கும். இரண்டுமே நல்லதுதான். ஆனா ஒரு சூப்பர் வித்தியாசம் இருக்கு. நெல்லிக்காய் விட்டமின் பாஸ்கெட், கற்றாழை மாய்ஸ்சரைசர் ஜெல். நெல்லிக்காயை பேக்காக அரை மணி நேரம் வைக்கலாம். கற்றாழை ஜெல்லை கால் மணி நேரம் ஸ்கால்ப் மசாஜ் பண்ணலாம். ரெண்டையும் கொம்போ யூஸ் பண்ணணும்னா ரிசல்ட் வேற லெவல். அதாவது நெல்லிக்காய் முடி வளர்ச்சிக்கு ஃபியூல் கொடுக்கும். கற்றாழை சுத்தமாகவும் குளிர்ச்சியாகவும் வைக்கும். முடிவா சொல்லணும்னா ஒன்னு பவர், இன்னொன்னு ப்ரொடெக்ஷன். அடுத்த வீடியோ ஓவர் வெயிட்ட குறைக்க எது பெஸ்ட்? மறக்காம பாருங்க. அப்படியே செட் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.